கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, திருமறை தியானம் இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்குகிற மதிப்பிற்குரிய டாக்டர் ரெவரண்ட் பால்ராஜ் Athisayamani ஐயா மும்பை பட்டணத்தில் மெத்தடிஸ்ட் திருச்சபையினுடைய போதகராய் பணியாற்றி இறைபணியை செய்தவர்கள். கடந்த நாற்பது ஆண்டுகளாக இந்தியாவிலும் உலகத்தின் பல தேசங்களிலும் ஆண்டவருடைய அருள் வார்த்தையை வல்லமையாய் பிரசங்கித்து வருகிறார்கள். திருச்சபைகள், ஊழிய நிறுவனங்கள் இன்னும் பல பகுதிகளிலே கர்த்தரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டு வருகிறார்கள். முழு வேதாகமத்தை குறித்தான விளக்க உரையும் ஏறத்தாழ நூற்றி இருபத்தி ஐந்து புத்தகங்களும் கர்த்தர் அவர்களை கொண்டு எழுத வைத்திருக்கிறார். அவர்களுடைய எளிமையான பிரசங்கம், வல்லமை நிறைந்த கர்த்தருடைய வார்த்தை, ஆழமான கருத்துக்கள், வேதாகமத்தினுடைய ஆழமான விளக்க உரைகள் பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு மிகவும் புரோஜனமாக, ரட்சிப்புக்கு ஏதுவாக கர்த்தர் அன்பு ஐயாவை பயன்படுத்தி வருகிறார். இப்பொழுதும் நமது கிராஸ் டிவியில் திருமறை தியானம் என்கிற நிகழ்ச்சியில் கர்த்தர் அவர்களை பயன்படுத்துகிறார். இந்த நிகழ்ச்சியை மற்றவர்களுக்கு சொல்லுங்க, நீங்களும் பாருங்க. கர்த்தர் அன்பு ஐயாவை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார்.
ஆண்டவருடைய பிரசன்னத்திலே மீண்டுமாக உங்களை காணுகையில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நாளிலும் உங்கள் மத்தியில் வந்து உறவு கொள்ளவும் ஆண்டவருடைய வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்த ஆண்டவரை துதிப்பதோடு எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரம் திருச்சபையிலே ஒரு திருப்பம், அதில் உள்ள செய்திகளை இன்றைய நாளிலே நாம் சிந்திக்கப் போகிறோம். அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வேதம் உங்களுடைய கையிலே, மடியிலே, மேஜையிலே இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் பதினைந்து. சிலர் யூதேயாவிலிருந்து வந்து, நீங்கள் மோசேயினுடைய முறைமையின்படியே விருத்த சேதனம் அடையாவிட்டால் ரட்சிக்கப்பட மாட்டீர்கள் என்று சகோதரருக்கு போதகம் பண்ணினார்கள். அதனாலே அவர்களுக்கும் பவுல் பர்னபா என்பவர்களுக்கும் மிகுந்த வாக்குவாதமும் தர்க்கமும் உண்டான போது அந்த விஷயத்து நிமித்தம் பவுலும் பர்னபாவும் அவர்களை சேர்ந்த வேறு சிலரும் எருசலேமில் இருக்கிற அப்போஸ்தலரிடத்திற்கும் மூப்பரிடத்திற்கும் போக வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். அந்தபடி அவர்கள் சபையாரால் வழிவிட்டு அனுப்பப்பட்டு பெனிக்கே சமாரியா நாடுகளின் வழியாய் போய் புறஜாதியார் மனந்திரும்பின செய்தியை அறிவித்து சகோதரர் எல்லாருக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கினார்கள் என்று வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரத்தில் எருசலேமிலே ஒரு மாநாடு நடைபெறுகிறது. முதல் கிறிஸ்தவ மாநாடு என்று சொல்லலாம். அதனுடைய தலைவர் யாக்கோபு, இயேசு கிறிஸ்துவின் சகோதரர். அந்த மாநாட்டிலே ஆரம்பத்திலே பெரிய தர்க்கம் ஒன்று உண்டானது. ரெண்டு விதமான கூட்டத்தார் அங்கே இருந்தார்கள். பதினைந்தாம் அதிகாரம் மீண்டும் பாருங்கள். சிலர் யூதேயாவிலிருந்து வந்து, யார் அந்த சிலர்? நீங்கள் மோசேயினுடைய முறைமையின்படியே விருத்த சேதனம் அடையாவிட்டால் ரட்சிக்கப்பட மாட்டீர்கள் என்று சகோதரருக்கு போதகம் பண்ணினார்கள். அந்த சிலர் என்பவர்கள் விருத்த சேதனம் பெற்ற யூத மதத்திலிருந்து வந்த விசுவாசிகள். சகோதரர் என்றால் ஏற்கனவே ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட விசுவாசிகள், புறஜாதிகளின் விசுவாசிகள், புறஜாதிகள் மத்தியிலிருந்து வந்த விசுவாசிகள் என்று நாம் பொருள் கொள்ளலாம். சரியான ஒரு தர்க்கம் உண்டாகியது. என்னவென்றால், விருத்த சேதனம் பெறாவிட்டால் ரட்சிக்கப்பட முடியாது. ரட்சிப்புக்கு அடிப்படை விசுவாசம் மட்டுமல்ல, விருத்த சேதனத்திலிருந்தே அது ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி விவாதம் பண்ணினார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆக சத்தியத்திற்கும் சட்டத்திற்கு இடையே ஒரு பனிப்போர் நடைபெறுவதாக இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். ஆனால் வேதத்தை பொறுத்தளவிலே, பவுலை பொறுத்தளவிலே, விசுவாசத்தை பொறுத்தளவிலே விருத்த சேதனத்திற்கோ எந்த நற்கிரியைக்கோ ரட்சிப்புக்கோ சம்பந்தம் இல்லை. ரட்சிப்பு என்பது பரிபூரணமாக அடிப்படையிலே கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு கிடைக்கப் பெறுவது என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. பெற்றைய நாட்களிலே பவுல் அதை குறித்து சொல்லும் பொழுது எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் ஒன்பதாம் வசனங்களிலே வாசிக்கிறோம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு கிரியைகளினால் உண்டானதல்ல என்று சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். கிருபை ரட்சிப்பை வழங்குகிறது, விசுவாசம் ரட்சிப்பை வாங்குகிறது. தேவ கிருபை ரட்சிப்பை கொடுக்கிறது. தேவன் நமக்கு தந்த விசுவாசம் இந்த ரட்சிப்பை வாங்குகிறது. நல்ல தமிழிலே சொல்லப்போனால் கிருபை வழங்குகிறது, விசுவாசம் வாங்குகிறது. எதை? ரட்சிப்பை. தேவ கிருபையினாலே தேவன் நமக்கு தந்த விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. இது சன்மார்க்க கிரியினாலும் உண்டானதல்ல, இது சடங்காச்சார கிரியினாலும் உண்டானதல்ல என்பதை விளக்குவதாக இந்த மாநாடு அமைந்திருப்பதாக நாம் கண்டுகொள்ளலாம். இந்த மாநாட்டில் நடந்த சில காரியங்களை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, முதலாவதாக தர்க்கத்தை பார்க்கிறோம், இரண்டாவதாக தர்க்க விளக்கத்தை பார்க்கிறோம், மூன்றாவதாக தீர்மானத்தை பார்க்கிறோம். மூன்று முக்கியமான காரியங்கள் இந்த மாநாட்டிலே விளங்குவதாக நாம் காணலாம். முதலாவதாக தர்க்கம். என்ன தர்க்கம்? விருத்த சேதனம் இல்லை என்றால் ரட்சிக்கப்பட முடியாது. இது ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் விசுவாச கூட்டம், பவுல் பர்னபா போன்ற ஒரு கூட்டம்.
விருத்த சேதனம் அவசியமில்லை, விசுவாசமே முக்கியம் என்று சொல்லி விசுவாசத்தை வலியுறுத்தக்கூடிய கூட்டமாக அமைந்திருப்பதாக பார்க்கிறோம். தவறான போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் என்று கூட சொல்லலாம். அவர்கள் எல்லாரும் விருத்த சேதனம் முக்கியம் என்று அடம்பிடித்தார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இது விசுவாசத்தினால் கிடைக்கப்பெறக்கூடிய ரட்சிப்பை அவமதிப்பதாகவும் அல்லத்தட்டுவதாகவும் இந்த விதமான தவறான போதனை அமைந்திருப்பதாக நாம் காணலாம். விருத்த சேதனம் அல்ல, விசுவாசமே. இதனாலே பிற்றைய நாட்களிலே பேதுரு கூட இந்த மாதிரிப்பட்ட தவறான விளக்கத்திலே இழுப்புண்டு அலைந்தான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். பர்னபாவும் அந்த மாயத்தினாலே பிற்றைய நாட்களிலே இழுப்புண்டான் என்று சொல்லியும் வாசிக்கிறோம். எங்கே? கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலிருந்து பார்க்கும் பொழுது, மேலும் பேதுரு அந்தியோகியாவுக்கு வந்தபோது அவன் மேல் குற்றம் சுமந்ததினால் நான் முகமுகமாய் அவனோட எதிர்த்தேன். அங்கங்க சொல்லிட்டு அலையலை, மற்றவங்கிட்ட பேதுருவை பற்றி புறங்கூறலை. இப்படி வயசான பிறகு இந்த அறுபதுக்கு மேலே கிறுகிறுப்புன்னு சொல்கிறாங்களே, எதுக்கு இந்த ஆளை வித்தியாசமாக போதிச்சுட்டு அலைகிறான் என்று சொல்லி தூற்றி தெரியவில்லை. நேருக்கு நேர், டாக் டு the face. மீண்டும் பாருங்க, நான் முகமுகமாய் அவனோட எதிர்த்தேன். எப்படி எனில், யாக்கோபினிடத்திலிருந்து சில வருகிறதுக்கு முன்னே அவன் புறஜாதியருடனே சாப்பிட்டான். அவர்கள் வந்தபோதோ விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு பயந்து விலகி பிரிந்தான். மற்ற யூதரும் அவனுடனே கூட மாயம் பண்ணினார்கள். அவர்களுடைய மாயத்தினாலே பர்னபாவும் விழுப்புண்டான். இப்போ இந்த மாநாட்டில் பவுல் கூட பர்னபா நிற்கிறான். ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு மாயமாலம் பண்ணினான் என்று வேதம் சொல்கிறது. பதினாலு, இப்படி அவர்கள் சுவிசேஷத்தின் சத்தியத்திற்கேற்றபடி சரியாய் நடவாததை நான் கண்டபோது, சுவிசேஷத்தின் சத்தியத்திற்கேற்றபடி சரியாய் நடக்கவில்லை. யாரு? பேதுருவும் மற்றவர்களும். சுவிசேஷத்தை சரியாய் சொல்ல தெரியல, அதன்படி சரியா நடக்க தெரியல, மாயம் பண்ணுகிறார்கள். யார் இந்த பேதுரு? படிப்பறியாதவன், பேதமை மிகுந்தவன், படகோட்டி மீன்பிடித்த பாமரன், இருப்பினும் நிழல் பட்டால் சுகம் கொடுத்தவன், உயிரோடு எழுப்பினவன், ஒரு காலத்தில் கடலில் நடந்தவன், பெரிய அற்புத ஊழியக்காரன். அவனுடைய பிரசங்கத்தில் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள் என்றெல்லாம் வேதத்தில் வாசிக்கிறோமே. பெரிய அற்புத ஊழியன், அற்பமான அளவிலே வேதத்தை பிரசங்கித்தான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். மாயம் பண்ணினான், மற்றவர்கள் மாயம் பண்ண காரணமாயிருந்தான். Read your Bible, வேதத்தை வாசியுங்கள். பெரிய பெரிய அற்புத ஊழியக்காரர்கள், இந்நாட்களிலே நாங்கள் தீர்க்கதரிசிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் தப்பாக வேதத்தை போதித்துக் கொண்டிருக்கிறார்கள், மாயம் பண்ணுகிறார்கள். சுவிசேஷம் என்றால் என்ன என்று சரியாய் சொல்லவில்லை, சத்தியத்திற்கேற்றபடி சரியாய் நடக்கவில்லை. எனவே ஊழியக்காரர்களையோ உபதேசிமார்களையோ அல்ல, வேதத்தை தெளிந்த புத்தியோட ஆவியானவர் திருவுளம் பற்றிய வேதத்தை நம்பி சார்ந்து தெளிவாக படித்து உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை காத்துக்கொள்ளுங்கள். அப்போ அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரத்தில் காணப்படக்கூடிய தர்க்கம் எவ்வளவு பயங்கரமான தர்க்கமாக இருந்திருக்கக்கூடும். தர்க்கம் பண்ணினார்கள் என்று சொல்லி வேதத்தில் இவர்களை குறித்து பார்க்கிறோம். இந்த விருத்த சேதனம் உள்ள விசுவாசிகள் அவர்களுக்கு நியாயப்பிரமாணத்திற்கும் சுவிசேஷத்திற்கும் உள்ள வித்தியாசம் தெரியவில்லை. அவர்களுக்கு விருத்த சேதனத்திற்கும் விசுவாசத்திற்கும் உள்ள வித்தியாசம் தெரியவில்லை. தங்களுடைய எண்ணம் தான், தங்களுடைய நம்பிக்கை தான் சரி என்று சொல்லி அவர்கள் அடம்பிடித்து பேசினதாக அவர்களை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். மனிதர்களுடைய முயற்சியையும் தேவனுடைய கிருபையையும் ஒருமுகப்படுத்தி அவர்கள் கிருபைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் கிரியைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இந்நாட்களிலே அநேகர் கிரியை கிரியை என்று சொல்லி சாதிக்கிறார்கள். கிரியை அல்ல, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். யோவான் ஆறாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். கிரியைன்னா என்னதுன்னு பார்த்துருவோமே. சிலர் இந்த எபேசியரையும் யாக்கோபையும் சேர்த்து போட்டு குழப்புவார்கள், சரியா? அங்கே யாக்கோபுவிலே கிரியையின் சில முக்கியத்துவங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அது வேறு சம்பந்தமான சில விளக்கங்கள் பிற்றைய நாட்களிலே அதை குறித்து நான் சொல்லுவேன். இப்போ மெய்யான கிரியை என்றால் என்ன என்பதை ஒரு சில வசனங்களிலே பார்க்க போகிறோம். கிரியைக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்தவர்களுக்கு இப்பொழுது நான் உங்களுக்கு வாசிக்க போகிற வசனங்கள் தெரியாது, தெரியவே தெரியாது. தெரிந்திருந்தால் கிரியைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேச மாட்டார்கள். பார்ப்போமா? யோவான் ஆறாம் அதிகாரம், யோவான் ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டு. அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, தேவனுக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். கிரியைகள் என்ன செய்ய வேண்டும்? கிரியைகளுக்கும் செயல்களுக்கும் முக்கியத்துவம். என்ன செய்யணும்? ஆண்டவருடைய பதிலை பாருங்க. இருபத்தி ஒன்பது. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாயிருக்கிறது என்றார். ஆண்டவருக்கு சித்தமான பிரியமான கிரியை என்ன? விசுவாசம். விசுவாசத்தை ஆண்டவர் கிரியையாக போதிப்பதாக அந்த பகுதியிலே நாம் தெளிவாக நாம் வாசிக்கிறோம். ஆக முதலாவதாக தர்க்கம், இரண்டாவதாக தக்க விளக்கம். ஆறாம் வசனம் முதல் ஆறாம் வசனம் முதலாக பார்க்கும் பொழுது தக்க விளக்கம் அங்கே கொடுக்கப்படுவதாக பார்க்கிறோம். அப்போஸ்தலர்கள் அங்கே சேர்ந்திருந்தார்கள். அவர்கள் அந்தியோகியாவிலிருந்து எருசலேமுக்கு வந்தார்கள். இந்த காரியத்தை கிளியர் பண்ண வேண்டும், தெளிவாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்கள் வந்தார்கள். குறிப்பாக நான்கு தலைவர்கள், நான்கு விசுவாச வீரர்களை அங்கே பார்க்கலாம். யாரெல்லாம் அவங்க? முதலாவதாக பேதுரு, இரண்டாவதாக பவுல், மூன்றாவதாக பர்னபா, நான்காவதாக யாக்கோபு. நான்கு பேர் அங்கே கலந்து கொண்டு ஏறக்குறைய ஆறு நிரூபணங்களை, ப்ரூஃப்ஸ் அங்கே கொடுத்தார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சரி, முதலாவதாக பேதுரு கடந்த கால காரியங்களை குறித்து விளக்குவதாக பார்க்கிறோம். கடந்த நாட்களிலே அவனுடைய ஊழியத்தில் என்னென்ன நடந்தன என்பதை குறித்து சாட்சியாக அறிவிக்கிறான். கடந்த நாட்களின் சாட்சிகள் ஆறாம் வசனம் முதல். அப்போஸ்தலரும் மூப்பரும் இந்த காரியத்தை குறித்து ஆலோசனை பண்ணும்படி கூடினார்கள். மிகுந்த தர்க்கம் உண்டான போது பேதுரு எழுந்து, முன்னால சரியா சொல்றான், பின்னால கலாத்தியர்ல தலைகளை மாறி போனான். ஜாக்கிரதையாக இருங்கள் இந்த காலத்து ஊழியர்களுடைய செய்திகளை கேட்கும் பொழுது. ஏழு, மிகுந்த தர்க்கம் உண்டான போது பேதுரு எழுந்து அவர்களை நோக்கி, சகோதரரே, நீங்கள் அறிந்திருக்கிறபடி புறஜாதியார் என்னுடைய வாயினாலே சுவிசேஷ வசனத்தை கேட்டு விசுவாசிக்கும்படி தேவன் அநேக நாட்களுக்கு முன்னே உங்களில் ஒருவனாகிய என்னை தெரிந்து கொண்டார். புறஜாதிகளுக்கு நான் சுவிசேஷம் சொல்ல வேண்டும், அதற்காக கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டார். அவர்களுக்கு நான் சுவிசேஷகன், அவர்களுக்கு நான் மிஷினரி. அப்படி ஆரம்பிக்கிறான். எட்டு, இருதயங்களை அறிந்திருக்கிற தேவன் நமக்கு பரிசுத்தாவியை தந்தருளினது போல அவர்களுக்கும் தந்தருளி அவர்களை குறித்து சாட்சி கொடுத்தார். நமக்கு ஆவியானவரை தந்தார், அவர்களுக்கு ஆவியானவரை கொடுத்தார். நமக்குன்னா யூத கிறிஸ்தவர்கள், அவர்கள்னா புறஜாதி கிறிஸ்தவர்கள். நமக்கு தந்தது போல அவர்களுக்கும் தந்தார் பரிசுத்த ஆவியானவரை. சரி, நமக்கு கொடுத்தார் எங்கே? அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே பெந்தெகோஸ்தே நாளிலே அவர்களுக்கும் கொடுத்தார் பரிசுத்தாவியானவரை. தெய்வம் எங்கே கொடுத்தார்? அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்திலே கொடுத்தார். தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருந்தார். சரி, இந்த ரெண்டு அனுபவங்களையும் ஒப்பிட்டு பேதுரு ஒரு சாட்சி சொல்கிறார். அப்போஸ்தலர் ரெண்டையும் அப்போஸ்தலர் பத்தையும் ஒப்பிட்டு பேதுரு சாட்சி சொல்கிறான். அப்போஸ்தலர் ரெண்டு பெந்தெகோஸ்தே நாள் பரிசுத்தாவியானவர் பொழிந்தருளப்பட்டார். அப்போஸ்தலர் பத்து கொர்நேலியு விட்டார், புறஜாதிகள் ரோமர்கள் அவர்களுக்கும் பரிசுத்தாவியானவர் கிடைக்க பெற்றார் என்று வாசிக்கிறோம். ரெண்டு சம்பவங்களை ஒட்டி ரெண்டு சம்பவங்களை ஒப்பிட்டு பேதுரு சொல்லுவதாக பார்க்கிறோம். நம்மெல்லாம் என்ன சொல்லுவோம்? ரெண்டு காரியங்களை ஒப்பிட்டார். அப்போஸ்தலர் ரெண்டுல இடம் அசைந்தது, இடிமுழக்கம் உண்டானது, அக்னிமயமான நாவுகள் வந்தது, எல்லாரும் பரிசுத்தாவியினால் நிரப்பப்பட்டு வெவ்வேறு பாஷைகளிலே பேசினார்கள். இப்படித்தானே சொல்லுவோம்? சரிதானே? சரியா தானே சொல்லுவோம். ஆனா அதே பேதுரு அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்தில் இருக்கிறான். அவன் தான் பிரசங்கம் பண்ணுகிறான். பிரசங்கம் பண்ணும் பொழுது அங்கே கொர்நேலியு விட்டார் ஆவியானவரால் நிரப்பப்படுகிறார்கள். நிரப்பப்பட்ட பொழுது அங்கே என்ன நடந்தது? இடம் அசையவில்லை, இடிமுழக்கம் உண்டாகவில்லை, அக்னிமயமான நாவுகள் வந்து அமரவில்லை, அவர்கள் வெவ்வேறு பாஷைகளிலே பேசவில்லை, பல பாஷைகளை பேசினார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஐயா, பல பாஷைக்கும் வெவ்வேறு பாஷைக்கும் ஏதாவது வித்தியாசம் உண்டாயா? தெரியல, வேதத்துல சரியான விளக்கம் இல்லை. ஆனால் பேதுரு சொல்வது என்ன? நமக்கு பரிசுத்தாவியை தந்தருளினது போல, நமக்கு பரிசுத்தாவியை தந்தருளினது போல அப்போஸ்தலர் ரெண்டு அவர்களுக்கும் தந்தருளி என்று சொல்வதனாலே அவர்களும் இந்த வெவ்வேறு பாஷைகளை அந்நிய மொழிகளை அவர்களும் பேசியிருக்கலாம். அதிலே எந்த விதமான பெரிய பிரச்சனையும் இல்லை. சரி, ஆனால் ரெண்டு அனுபவங்களை ஒப்பிட்டு வெவ்வேறு பாஷையோ பல பாஷையோ அக்னிமயமானவர்களையோ இடம் அசைவதையோ இடிமுழக்கம் உண்டாவதையோ இதை குறித்து பேசாமல் வேறு ரெண்டு காரியங்களை சொல்கிறானே.
ரெண்டுக்கும் சமமான, இணையான, பொதுவான, முக்கியமான வேறு ரெண்டு காரியங்களை சொல்கிறானே, நாம் அப்படி சொல்ல மாட்டோமே. மையத்தில் வைக்க வேண்டியதை ஓரத்திலும், ஓரத்தில் வைக்க வேண்டியதை மையத்திலும் கொண்டு வருகிறோமே. அது என்னையா மையம் ஓரம்? மையம் முக்கியமானது, ஓரம் புறக்கணிக்கப்படுவது, தூர வைக்க வேண்டியது முக்கியமானதல்ல. ஆனாலும் உண்மையாக நடந்த காரியங்கள் ஒதுக்க முடியாது, ஆனால் அது அவசியம் என்றும் சொல்ல முடியாது. மையம் ஓரம் பார்த்துருவோமா? இதே அதிகாரம் தான், அப்போஸ்தலர் பதினைந்து எட்டு ஒன்பது. இருதயங்களை அறிந்திருக்கிற தேவன் நமக்கு பரிசுத்தாவியை தந்தருளியது போல, அப்போஸ்தலர் ரெண்டு அவர்களுக்கும் தந்தருளி, அப்போஸ்தலர் பத்து அவர்களை குறித்து சாட்சி கொடுத்தார். இது என்னுடைய சாட்சி அல்ல, பேதுருவின் சாட்சி அல்ல, பவுலின் சாட்சி அல்ல, பர்னபா சாட்சி அல்ல, இது தேவனுடைய சாட்சி. ரெண்டு அனுபவங்களை ஒப்பிட்டு ஆவியானவர் கொடுக்கக்கூடிய சாட்சி என்ன? அடுத்த வசனம், விசுவாசத்தினாலே அவர்கள் இருதயங்களை அவர் சுத்தமாக்கி. விசுவாசத்தினாலே புறஜாதியார் இருதயங்கள், ரோமர்களுடைய இருதயங்கள், அவர்களை ஆண்டவர் சுத்தமாக்கினார். விசுவாசத்தினால் சுத்தமாக்கி நமக்கும், அப்போஸ்தலர் ரெண்டு, நமக்கும் அவர்களுக்கும், அப்போஸ்தலர் பத்து, அவர்களுக்கும் யாதொரு வித்தியாசமும் இராதபடி செய்தார் என்று சொல்கிறான். வித்தியாசம் இல்லை, சுத்தம் இருந்தது. யூனிட்டி அண்ட் பியூரிட்டி ரெண்டு காரியங்களும் இருந்தது. இருதயங்கள் சுத்தமாயின ரெண்டு இடத்திலும், ரெண்டு இடத்திலும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. இந்த ரெண்டு காரியங்களை பரிசுத்தாவியானவர் செய்தார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த காரியங்களை எல்லாம் போதிக்கிறார்களா? இல்லையே. குருட்டாட்டமாக அவங்களுக்கு பிடித்தமான வசனங்களை அங்கும் இங்கும் சொல்லி ரட்சிக்கப்பட்டவர்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்களே, திருச்சபையை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்களே, விசுவாசிகளை வஞ்சித்து சுரண்டி கொண்டிருக்கிறார்களே. அடுத்த வசனம் பத்து, இப்படி இருக்க நம்முடைய பிதாக்களாலும் நம்மாலும் சுமக்கக்கூடாதிருந்த நுகத்தடியை, நுகத்தடினா அந்த விருத்த சேதனம், அந்த விருத்த சேதனம் நுகத்தடியை சீஷர் கழுத்தின் மேல் சுமத்துவதனால் நீங்கள் தேவனை சோதிப்பானேன். நியாயப்பிரமாணத்தை கொண்டு வராதீங்க, விருத்த சேதனத்தை கொண்டு வராதீங்க. ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ளே அது கிருபை, விசுவாசம், அந்த மட்டிலே விட்டு விடுங்கள் என்று போதிப்பதாக வேதத்திலே பேதுருவின் சாட்சி மூலமாக நாம் அறிவதாக நாம் பார்க்கிறோம். முக்கியமான காரியங்கள் அங்கே சொல்லப்படுகின்றன. ஒன்று, பேதுரு புறஜாதிகளிடத்திலே ஊழியம் செய்ய அவன் அழைக்கப்பட்டவன். ரெண்டு, பரிசுத்தாவியானவர் புறஜாதிகளுக்கும் சொந்தம். மூன்று, இந்த அந்நிய நுகம், அனாவசியமான நுகம், அது விசுவாசத்திற்குள்ளே கொண்டு வரலாகாது. அதற்கடுத்த நான்காவதாக, ஆண்டவர் தெய்வம் புறஜாதிகளான விசுவாசிகளுக்கும் யூத விசுவாசிகளாகிய நமக்கும் எந்த வித்தியாசமும் இராதபடி செய்தார் என்று சொல்லி பேதுரு அறிவிப்பதாக வேதத்திலே வாசிக்கிறோம். முக்கியமாக பரிசுத்தாவியானவர் புறஜாதிகள் மேலும் பொழிந்தருளப்பட்டதை பேதுரு சாட்சியாக அறிவிப்பதாக எட்டாம் ஒன்பதாம் வசனங்களிலே பார்க்கிறோம். முதலாவதாக புறஜாதிகள் மத்தியிலே ஊழியம் செய்ய பேதுரு அழைக்கப்பட்டது. இரண்டாவதாக பரிசுத்தாவியானவர் புறஜாதிகள் மேலும் பொழிந்தருளப்பட்டதை அறிவித்தது. மூன்றாவதாக அவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து ஆவியானவர் கழுவி சுத்திகரித்தது ஒன்பதாம் வசனத்திலே. அதற்கடுத்தாற் போல கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுகிறோமே, இந்த ரட்சிப்பை நியாயப்பிரமாணம் கொண்டு வர முடியாது என்பதை திட்டமும் தெளிவுமாக அறிவித்தது ஒன்பதாம் வசனம் முதல் பதினோராம் வசனம் வரை. அதற்கடுத்தாற் போல புறஜாதிகள் மத்தியிலும் ஆண்டவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தது. இந்த மாதிரிப்பட்ட காரியங்களை எல்லாம் பேதுரு திட்டமும் தெளிவுமாக அறிவித்தான் என்று சொல்லி இந்த பகுதியிலே வாசிக்கிறோம். நீளமான அதிகாரம், நீளமான வசன தொகுப்பு. எனவே கருத்துக்களை மட்டும் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சில முக்கியமான வசனங்களை மட்டும் உங்களுக்கு வாசித்து விளக்கி கொண்டிருக்கிறேன். முதலாவதாக பேதுரு, இரண்டாவதாக பவுலும் பர்னபாவும். பவுலும் பர்னபாவும் நிகழ்காலத்திலே, பேதுரு கடந்த காலத்திலே நடந்தது, பவுல் பர்னபா நிகழ்காலத்தில் நடப்பது. அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய ஊழியத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்களை ரெண்டு பேரும் அறிவிக்கிறார்கள். எப்படி? இப்ப தானே அவர்கள் முதல் மிஷனரி பயணம் அவர்கள் சென்று திரும்பி இருக்கிறார்கள். அங்கே தேவனுடைய வசனத்திற்கு இடம் இருந்தது. ஜனங்கள் ஏற்றுக்கொண்டார்கள், மனம் திரும்பினார்கள், மறுபடியும் பிறந்தார்கள், ஆண்டவருடைய அற்புதங்களை அடையாளங்களையும் ருசித்தார்கள். இதெல்லாம் நியாயப்பிரமாணத்தின் மூலமாகவோ விருத்த சேதனத்தின் மூலமாகவோ வந்தவை அல்ல, கிருபையினாலே வந்தவை என்பதை அவர்கள் சொன்னார்கள். நியாயப்பிரமாணத்தின் கதவு திறந்திருக்கிறது என்று அவர்கள் சொல்லவில்லை. கிருபையின் கதவு, சுவிசேஷத்திற்கு கதவு திறந்திருக்கிறது என்று அவர்கள் குறிப்பிட்டதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இப்படியாக இரண்டாவது மூன்றாவது சாட்சி, முதலாவதாக பேதுருவின் சாட்சி, இரண்டாவதாக பவுல், மூன்றாவது பர்னபாவின் சாட்சி, நான்காவதாக யாக்கோபின் சாட்சி. யார் இந்த யாக்கோபு? இயேசுவின் சகோதரன், அந்த மாநாட்டுக்கு தலைவன். சரியா? யாக்கோபின் சாட்சி பதிமூன்று முதல் பார்க்கும் பொழுது, அவர்கள் பேசி முடித்த பின்பு, யார் பேசி முடித்த பின்பு? பேதுரு, பவுல், பர்னபா அவர்கள் பேசி முடித்த பின்பு யாக்கோபு அவர்களை நோக்கி, சகோதரரே, எனக்கு செவி கொடுங்கள். தேவன் புறஜாதிகளில் நின்று தமது நாமத்திற்காக ஒரு ஜனத்தை தெரிந்து கொள்ளும்படி முதல் முதல் அவர்களுக்கு கடாட்சித்த விதத்தை சிமியோன் விவரித்து சொன்னாரே. சிமியோனா? அது யாரு? சீமோன். ரெண்டு ஒரே பேர் தான். சீமோன் பேதுருவை அவன் சிமியோன் என்று சொல்வதாக பார்க்கிறோம். சிமியோன் விவரித்து சொன்னாரு, அதற்கு தீர்க்க தரிசன வாக்கியங்களும் ஒத்திருக்கிறது. பேதுரு சொன்னதற்கு வேதம் சாட்சி. தீர்க்க தரிசனங்கள் அவங்க காலத்துல புதிய ஏற்பாடு இல்லையே, நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனம் உண்டு, பழைய ஏற்பாடு தானே அவங்களுடைய பைபிள், அதற்கு ஒத்திருக்கிறது. வேத வசனத்திற்கு ஏற்ப பேதுரு சாட்சி சொன்னதாக யாக்கோபு அங்கீகரிப்பதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். எப்படியெனில் மற்ற மனுஷரும் என்னுடைய நாமம் தரிக்கப்படும் சகல ஜனங்களும் கர்த்தரை தேடும்படிக்கு நான் இதற்கு பின்பு திரும்பி வந்து விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து அதிலே பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவையாக நிறுத்துவேன் என்று இவைகளையெல்லாம் செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறது என்று தொடர்ந்து சொல்வதாக பார்க்கிறோம். மறுபடியும் கூடாரத்தை எழுப்புவேன். விழுந்து போன கூடாரம் அது என்னது? நியாயப்பிரமாணத்தில் வந்த கூடாரம் திரும்ப எழுப்ப போகிறேன். எப்படி? சுவிசேஷத்தினாலே விளங்க போகிற கூடாரம் என்று சொல்லி இன்னும் அநேக வார்த்தைகளினாலே சாட்சி கூறி விளக்குவதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, தீர்க்க தரிசனத்தின் சாட்சியை குறித்து மேற்கோள் காட்டும் பொழுது பதினேழாம் வசனத்திலே தீர்க்க தரிசனத்தின் சாட்சியை குறித்து யாக்கோபு சொல்லும் பொழுது பதினேழாம் வசனத்திலே, நான் இதற்கு பின்பு திரும்பி வந்து விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து அதில் பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவையாக நிறுத்துவேன் என்று இவைகளை எல்லாம் செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறது. எழுதப்பட்ட வசனத்தை மேற்கோள் காட்டி யாக்கோபு விளக்குவதாக பார்க்கிறோம். எழுதியிருக்கிறது என்று சொல்லுகிறானே ஐயா, எங்கே எழுதியிருக்கிறது? ஆமோஸ் கண்டுபிடித்து விடுவீர்களா? சீக்கிரம் ஆமோஸ் தீர்க்க தரிசனத்தை சீக்கிரமாக கண்டுபிடித்து விடுவீர்களா? ஆயிரத்தி அறுபத்தைந்தாம் பக்கம், ஆமோஸ் ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு வசனங்கள். ஏதோமில் மீதியானவர்களையும், ஏதோமில்னா புறஜாதிகள், ஏதோமில் மீதியானவர்களையும் என் நாமம் விளங்கிய சகல ஜாதிகளையும், சகல ஜாதிகள்னா புறஜாதிகள், வசமாக்கிக் கொள்ளும்படிக்கு, சகல ஜாதிகளையும் வசமாக்கிக் கொள்ளும்படிக்கு அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பாழாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி அந்த பழைய ஏற்பாட்டின் காரியங்களை இந்த புதிய ஏற்பாட்டிலே யாக்கோபு புலப்படுத்துவதாக. அதாவது புறஜாதிகளுக்கும் இயேசு சொந்தம், புறஜாதிகளுக்கும் சுவிசேஷம் சொந்தம், புறஜாதிகளும் ரட்சிக்கப்படுவார்கள் என்ற கருத்தை திரும்ப திரும்ப வலியுறுத்துவதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். புறஜாதிகளும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவனுடைய ராஜ்யத்திற்கு சொந்தம் என்பதை அறிவிப்பதாக இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். விழுந்து போன தேவனுடைய கூடாரம் அது என்னது? நியாயப்பிரமாணம். புதிதான ஒரு கட்டடம் ஆண்டவர் உருவாக்க போகிறார். அது என்ன? கிருபையினாலே உண்டாகக்கூடிய கட்டடம். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, முதலாவதாக தர்க்கம், இரண்டாவதாக தக்க விளக்கம், மூன்றாவதாக தீர்மானம். ஒரு தீர்மானம் எடுக்கிறார்களே அந்த மாநாட்டிலே, அந்த பெரிய ஃபர்ஸ்ட் கான்ஃபரன்ஸ் of the church என்று சொல்லலாமே. திருச்சபையின் முதலாவது மாநாட்டிலே அவர்கள் ஒரு தீர்மானம் எடுக்கிறார்கள். எப்படி? பத்தொன்பது முதல் பாருங்கள், பத்தொன்பது முதல். ஆதலால் புறஜாதிகளில் தேவனிடத்தில் திரும்புகிறவர்களை கலங்க பண்ணலாகாது என்றும், விக்கிரகங்களுக்கு படைத்த அசுசியானவைகளுக்கும் வேசித்தனத்திற்கும் நெருக்குண்டு செத்ததற்கும் இரத்தத்திற்கும் விலகி இருக்கும்படி அவர்களுக்கு நாம் எழுத வேண்டும் என்றும் நான் தீர்மானிக்கிறேன். நாலு காரியங்கள், நாலு காரியங்களை முக்கியத்துவப்படுத்தி தான் ஒரு கடிதம் எழுத வேண்டும், மாநாட்டிலிருந்து புறஜாதிகளுக்கு ஒரு கடிதம் எழுத வேண்டும் என்று தீர்மானிப்பதாக இந்த வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். ரெண்டு காரியங்களை முக்கியத்துவப்படுத்தி, ஒன்று என்ன? ரட்சிப்பு என்பது, அது பற்றி தெளிவாக எழுத வேண்டியது. இரண்டாவதாக நடைமுறை வாழ்க்கையை பற்றி எழுத வேண்டியது. ஒன்று, ரட்சிப்பு எப்படி பெறுகிறோம். ரெண்டு, நடைமுறை வாழ்க்கையிலே நாம் எப்படி ஜீவிக்க வேண்டும், விசுவாச வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பதை அவர்கள் தீர்மானித்து எழுத இருப்பதாக வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். என்னெல்லாம்? முதலாவது என்ன? விக்கிரகங்களுக்கு விலகி இருக்க வேண்டும். இருபதாம் வசனம், விக்கிரகங்களுக்கு படைத்த அசுசியானவைகளுக்கும் விக்கிரகங்களுக்கு விலகி விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை உண்ணாமல் விலகி இருக்க வேண்டும். இரண்டாவதாக வேசித்தனத்திற்கும் விபசார வேசித்தனத்திற்கு விலகி இருக்க வேண்டும். மூன்றாவது, நெருக்குண்டு செத்ததற்கும் விலகி இருக்க வேண்டும். நான்காவதாக இரத்தத்திற்கும் விலகி இருக்கும்படி அவர்களுக்கு எழுத வேண்டும் என்று சொல்லி இந்த நாலு காரியங்களையும் முக்கியத்துவப்படுத்தி எழுதுவதாக இந்த மாநாட்டின் காரியங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். எதற்காக ஐயா இந்த கடிதம், எதற்கு இந்த நிருபம் என்று பார்த்தால் சில காரணங்கள். ஒன்று, புறஜாதி கிறிஸ்தவர்களுக்கும் யூத கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு சரியான புரிதல் இருக்க வேண்டும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க வேண்டும், ஒருவருக்கொருவர் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், வேதத்தை சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒன்று. ரெண்டு, அவர்கள் இருவருக்கும், எவர்கள் இருவருக்கும்? புறஜாதி கிறிஸ்தவர்கள் இன்னும் யூத கிறிஸ்தவர்கள், இவர்கள் இருவருக்கும் ஒருவருக்கொருவர் ஒற்றுமை, ஒப்புரவு, ஒருமைப்பாடு, ஐக்கியம், ஆசீர்வாதம் விளங்க வேண்டும். மூன்றாவதாக, இப்படி சரியான ஒரு புரிதல் இருந்துவிட்டால் ஆலயங்கள் புறஜாதிகள் மத்தியிலும் நிறுவப்படும். அந்த ஆலயங்கள் நிறுவப்படுவதற்கு எந்த ஒரு தடைகளும் இருக்காது. நான்காவதாக, ஒருவருக்கொருவர் சந்தோஷம், சமாதானம் இருக்கும், அதில் எந்த விதமான தடையும் இருக்காது. இதையெல்லாம் கருதி இந்த நிருபம் எழுதப்படுவதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். தொடர்ந்து இந்த அதிகாரத்தின் முடிவிலே நாம் பார்க்கும் பொழுது அவர்களுக்குள்ளே உற்சாகம் இருந்தது, அவர்களுக்குள்ளே ஒருவருக்கொருவர் ஊக்குவிப்பு இருந்தது, ஒருவருக்கொருவர் உறுதி இருந்தது, உறுதிப்படுத்திக் கொண்டார்கள், திடப்படுத்திக் கொண்டார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, அவருடைய ஊழியங்கள் ஒற்றுமையாக தொடர்ந்தது. முதலாவதாக உற்சாகம், இரண்டாவதாக ஊக்குவிப்பு, மூன்றாவதாக உறுதிப்பாடு, நான்காவதாக ஊழியம். ஊழியத்தின் தொடர்ச்சி, முன்பு தனித்தனியாக, இப்பொழுது இணைந்து. இதெல்லாம் அந்த மாநாட்டின் இறுதி பயன்கள்.
விளைவுகள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். நிச்சயமாக நாமும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு பேருண்மை என்னவென்றால், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல, இது சன்மார்க்க கிரியினால் உண்டானதல்ல, இது சடங்காச்சார கிரியினாலும் உண்டானதல்ல, இது தசம பாகங்களினாலே உண்டானதல்ல, தான தர்மங்களினாலே உண்டானதல்ல, தங்க நகைகளை கழற்றுவதனாலே உண்டானதல்ல, தண்ணீர் ஞானஸ்நானங்கள் எடுப்பதினால் உண்டானதல்ல. தேவனுடைய ஈவு இது, தேவனுடைய ஈவு என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆக பாவங்களிலிருந்து மனம் திரும்பி கிறிஸ்து சிலுவையிலே முடித்து வைத்த ரட்சிப்பை விசுவாசத்தோடு வாழ்க்கையில சொந்தமாக்கி கொண்டு ஆண்டவருக்கு மகிமையாக, ஆண்டவருக்கு மகிழ்ச்சியாக வாழ கடவோம். கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும் எங்கள் வாழ்க்கையை ஆராயவும் உம்முடைய சந்நிதியிலே எங்களை வழிநடத்தினீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கர்த்தாவே, அந்த பெரிய மாநாட்டிலே நடந்த காரியங்களுக்காக, கலந்துரையாடிய உண்மைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் பெற்றுத்தந்த, நாங்கள் கற்றுக்கொண்ட உண்மைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய கிருபையை குறித்தே மேன்மை பாராட்டி, தேவன் எங்களுக்கு தந்த விசுவாசத்தின் அடிப்படையிலே நாங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து முன்னேறி செல்லவும், நாங்கள் பெற்ற நன்மைகளை, ஆவிக்குரிய சத்தியங்களை மற்றவர்களுக்கு அறிவித்து இப்படியாக உம்முடைய உள்ளத்தை நாங்கள் சந்தோஷப்படுத்தி வாழத்தக்கதாக எங்களை உறுதிப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.